எவர்கிரீன் புதையல்கள், அந்த காலத்து பொக்கிஷங்கள், இந்த காலத்து பொலிவுடன் தினமும் மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை காண தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.
ரீமால் சூறாவளியை அடுத்து கொல்கத்தாவில் தொடர் மழை பெய்து வருகிறது. கனமழையால் பல பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. சாலைகள், வீடுகளை சூழ்ந்த மழை வெள்ளத்தால் மக்கள் கடும் அவதியடைந்தனர். அவர்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டது. ரீமால் சூறாவளியால் மேற்கு வங்கத்தின் சாகர் பிளாக்கில் உள்ள நிம்பித் ஆசிரமத்திற்கு பின்புறம் கங்கா நகரில் முறிந்து விழுந்த மரங்களை தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் அப்புறப்படுத்தினர். மேற்கு வங்கத்தின் 9 மாவட்டங்களில் பாதிப்புக்குள்ளான பகுதிகளுக்கு தேசிய பேரிடர் மீட்புக் குழுவைச் சேர்ந்த 14 குழுக்கள் அனுப்பப்பட்டுள்ளன. இது தவிர கூடுதல் குழுக்கள் தேவைக்கேற்ப அனுப்ப தயாராக உள்ளன. ரீமால் சூறாவளி கரையை கடந்த நிலையில் இந்திய கடலோர காவல்படை நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. பேரிடர் மீட்புக் குழுக்கள், கப்பல்கள், மிதவை கப்பல்கள் சூறாவளி பாதிப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனுக்குடன் உதவ தயாராக உள்ளன. இதனால் அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
सावधान सावधान सावधान, ये जानकारी आपको भारतीय तटरक्षक की तरफ से दी जा रही है।
வங்கக்கடலில் உருவான ரீமால் புயல் கரையை கடந்த நிலையில் 9 துறைமுகங்களில் ஏற்றப்பட்ட புயல் எச்சரிக்கை கூண்டு இறக்கப்பட்டது. சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி ஆகிய 9 துறைமுகங்களில் ஏற்றப்பட்ட 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு இறக்கப்பட்டது.
எவர்கிரீன் புதையல்கள், அந்த காலத்து பொக்கிஷங்கள், இந்த காலத்து பொலிவுடன் தினமும் மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை காண தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.